வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்து தென்னகோன் குற்றவாளி பதவி நீக்க பரிந்துரை சபாநாயகரிடம் அறிக்கை சமர்ப்பிப்பு. தொழிற்சங்க போராட்டம் தீவிரமாகும். இன்று கொழும்பில் ஒன்று கூடவுள்ள மின்சார சபை ஊழியர்கள். குறைவடைந்த உப்பின் விலை, உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை. இன்று பலத்த காற்றுடன் மழை, மூன்று மீட்டர் உயரம் வரை மேலெழும் கடல் அலைகள். தமிழகத்தில் அழுகிய நிலையில் இலங்கை பெண்ணின் சடலம் மீட்பு. மொட்டு கட்சியின் வெலிகம பிரதேச சபை பெண் உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுத்த என்பிபி உறுப்பினர். நீடிக்கப்படும் பாடசாலை நேரம் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் சர்ச்சை, எதிர்க்கட்சிகள் விடுத்த கோரிக்கை. சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரி கீதா கோபிநாத் ராஜினாமா.
தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என்று விசாரணைக்குழு ஒருமனதாக முடிவு செய்து அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கி பரிந்துரைத்துள்ளது.
பதவியில் இருந்து நீக்குவது தொடர்பாக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கை சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த அறிக்கை மீதான விவாதம் விரைவில் இடம்பெறும் என்றும் அது பற்றிய விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று தெரிவித்தார். சபாநாயகர் தலைமையில் பாராளுமன்ற நடவடிக்கைகள் இன்று காலை ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பு திருத்த சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று சுகையின விடுமுறை தொழிற்சங்க போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கம் தீர்மானித்துள்ளது.
இன்றைய தினத்துக்குள் சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் எதிர்வரும் நாட்களில் தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரப்படுத்துவதாக மின்சார சபையின் சுதந்திர சேவை சங்கத்தின் தலைவர் பிரபாத் பிரியந்த தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கம் மேற்கொள்ள இருக்கும் இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பு திருத்த சட்டமூலம் ஊடாக மின்சார பாவனையாளர்களுக்கோ மின்சார சபை ஊழியர்களுக்கோ எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கையின் மூலம் மின்சார சபையை ஆறு பங்குகளாக பிரித்து அடுத்து வரும் ஓர் இரண்டு வருடங்களில் இது தனியார் மயமாகும் வகையில் இருபத்தி ஐந்து முப்பது பங்குகளாக பிரிக்கப்படும். மின்சக்தி அமைச்சர் மின்சார சபை தொழிற்சங்கம் ஊழியர்களுக்கு முகம் கொடுப்பதில்லை, கலந்துரையாட இடமளிப்பதில்லை, கடிதங்களுக்கு பதிலளிக்காமல் வேறு சிலருக்கு இந்த நடவடிக்கையை கையளித்துவிட்டு மறைந்து செயற்படுகின்றார்கள். இதனால் மின்சார சபை ஊழியர்கள் சுகையின விடுமுறை அறிவித்துவிட்டு இன்று கொழும்புக்கு வர தீர்மானித்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பழைய கடன்கள் முழுமையாக செலுத்தப்பட்டதும் எரிபொருள் லீட்டருக்கு விதிக்கப்பட்டுள்ள ஐம்பது ரூபாய் வரி நீக்கப்படும் என மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சியின் போது திரைசேரிக்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மொத்தமாக எண்ணூற்று எண்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியிருந்ததாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த கடனை தீர்க்கவே ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு ஐம்பது ரூபாய் வரி அறிமுகப்படுத்தப்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த கடனின் அரைவாசி இப்போது செலுத்தப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள தொகையும் செலுத்தப்பட்டதும் எரிபொருளுக்கான ஐம்பது ரூபாய் வரியை நீக்குவது குறித்து அரசாங்கம் பரிசீலனை செய்யும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
உப்பின் விலை குறைந்துள்ளமை தமக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளதாக புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தற்போதைய வானிலை காரணமாக உப்பு விளைச்சல் அதிகரித்துள்ள போதிலும் உப்பின் விலை குறைந்துள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்தமையே இலங்கையில் உப்பு விலை குறைந்தமைக்கு காரணம் என்று புத்தளம் உப்பு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் ரணீஸ் பதுர்தீன் தெரிவித்துள்ளார். கட்டுப்பாடுகளின்றி இந்தியாவிலிருந்து உப்பு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக உள்ளூர் உப்பு உற்பத்தியாளர்களுக்கு அரசாங்கம் நிவாரணம் வழங்க வேண்டும் என புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரணீஸ் பதுர்தீன் கோரியுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மின்னணு தேசிய அடையாள அட்டைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார்.
மின்னணு தேசிய அடையாள அட்டை அமைப்பை நிறுவுவதை நோக்கமாக கொண்டு தேசிய அடையாள அட்டையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் தொடங்கப்பட்டது. தற்போது பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் அடையாள அட்டைகள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அதனால் டிஜிட்டல் அடையாள அமைப்புக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சில இடங்களில் இன்று சுமார் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மாகாணம் மற்றும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களின் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், மத்திய, தென் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சுமார் ஐம்பத்து ஐந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சிலாபத்திலிருந்து புத்தளமூடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக அல்லது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடலலைகள் இரண்டு புள்ளி ஐந்து தொடக்கம் மூன்று மீட்டர் உயரம் வரை மேலெழும்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் கடற்பரப்புகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
முச்சக்கர வண்டி கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய பெண்ணொருவர் உட்பட மூன்று சந்தேக நபர்களை கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
நேற்று கஹதுடுவ போலீஸ் பிரிவின் பொல்கசோவிட்ட பகுதியில் கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் ஹெரோயினுடன் இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்தனர். சந்தேக நபர்களிடம் விசாரணை நடத்திய போது அவர்கள் வாடகைக்கு செல்வது போன்று முச்சக்கர வண்டிகளில் பயணித்து சாரதிகளின் முகத்தில் மிளகாய்த்தூள் வீசி முச்சக்கர வண்டிகளை கொள்ளையடித்து வந்ததாக தெரிய வந்தது. இந்த கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக சந்தேக நபர்களில் ஒருவரின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய சந்தேக நபர்கள் கலவான மற்றும் கஹதுடுவ பிரதேசங்களை சேர்ந்தவர்களாவர். இருபத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் கஹதுடுவ பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் கஹதுடுவ, பொரலஸ்கமுவ மற்றும் மொரகஹேன போலீஸ் பிரிவுகளில் முச்சக்கர வண்டிகளை கொள்ளையடித்துள்ள நிலையில் நான்கு முச்சக்கர வண்டிகளை அதிகாரிகள் மீட்டுள்ளனர்.
தமிழகத்தின் கும்மிடிப்பூண்டி இலங்கை தமிழர் எதிரிகள் முகாமை சேர்ந்த பெண் ஒருவரின் உடலும் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
குறித்த பெண்ணின் சடலமானது நேற்று காலை கௌதூர் பகுதியில் உள்ள வீட்டில் மீட்கப்பட்டுள்ளது. முப்பத்தி எட்டு வயதுடைய கணேசமூர்த்தி சரஸ்வதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் இறந்து இரண்டு நாட்களுக்கு மேல் ஆகியிருக்கும் என தமிழக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரின் மரணத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் பிரேத பரிசோதனைக்காக அவரது சடலம் கீழ்ப்பாக்கம் அரசு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இவருக்கு பதினைந்து மற்றும் பத்து வயதில் இரண்டு மகன்கள் இருப்பதாகவும் அவர் தையல் தொழில் செய்து வந்ததாகவும் தெரிய வருகின்றது. இந்நிலையில் சரஸ்வதி கணவருடன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்ததுடன் ஒன்றரை மாதங்களுக்கு முன் கணவரை பிரிந்து கௌதூர் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருந்தார் எனவும் தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன.
வெலிகம பிரதேச சபையை அமைக்க ஆதரவு அளித்தால் என்னை கொலை செய்யப் போவதாக வெலிகம தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் சுசந்த டயஸ் தகநாயக்கு தன்னை மிரட்டியதாக வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் சந்துலா பியதிகம தெரிவித்தார்.
பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கடந்த பத்தாம் திகதி எனது வீட்டிற்கு முன்பாக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் சுசந்த டயஸ் தகநாயக்கர் ஒரு வெள்ளைக்காரில் வந்து நின்று இருபத்தி நான்காம் திகதி நடைபெறும் சபை அமர்வில் கலந்து கொள்வீர்களா என்று கேட்டார். அதற்கு நான் ஆம் என்று கூறினேன். சபை அமர்வில் கலந்து கொண்டால் கொன்று விடுவேன் என கூறி மிரட்டினார். அதன் பின்னர் நான் போலீசாரிடத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்தேன் என்றார். இதுகுறித்து சமூக ஆர்வலர் சுபாஷினி புலேகொட கருத்து தெரிவிக்கையில், பெண்களுக்கு சம உரிமை வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசு வாக்குறுதிகள் கொடுத்தும் செயல்களில் தோல்வியடைந்துள்ளது. ஜேவிபி இப்போது தேசிய மக்கள் சக்தியானாலும் பழைய தவறுகளை மறக்க முடியாது. அவர்கள் அனைவரும் இப்போது வரலாற்றை அழிக்க முயற்சிக்கின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டின் மக்கள் பாதுகாப்புக்கு பொறுப்பேற்க வேண்டும். அரசாங்கம் சொன்னபடி பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஆனால் இன்று பாதுகாப்பை காணவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான முன்னைய திட்டங்களை அரசாங்கம் பரிசீலித்து பொருத்தமான மாற்றங்களை சேர்க்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரியுள்ளன.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன மற்றும் முன்னாள் கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் ஆகியோர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். முன்னதாக தயாரிக்கப்பட்ட முன்மொழிகள் நிபுணர்களால் தயாரிக்கப்பட்டவை. எனவே கல்வி சீர்திருத்தங்களை தயாரிக்கும் போது அவற்றையும் கருத்தில் கொள்வது முக்கியம் என்று ரோஹிணி கவிரத்ன கோரியுள்ளார். இந்நிலையில் அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை வடிவில் கல்வி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தால் அத்தகைய செயல்முறை மூலம் சீர்திருத்தங்களை பரந்த விவாதத்திற்கு உட்படுத்தலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் முப்பது நிமிடங்கள் நீடிக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதன்படி ஒரு பாடத்திற்கு நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களாக நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மாணவர்களுக்கு கற்பிக்க ஆசிரியருக்கு போதுமான நேரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்கள் அவசரமின்றி இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்க நேரம் தேவை என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
கடந்த அரசாங்கத்திலிருந்து அமைச்சர் ஒருவர் எதிர்க்கட்சியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சட்டத்துக்கு புறம்பாக வாகனம் ஒன்றை விற்பனை செய்துள்ளார் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கடந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர் ஒருவர் எதிர்க்கட்சியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு வாகனம் ஒன்றை விற்பனை செய்துள்ளார். இருவரும் பிரதான இரு கட்சிகளை சேர்ந்தவர்கள். அவர்கள் ஆட்சியில் இருந்தமையால் ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுக்காது ரகசியமாக சட்டத்துக்கு புறம்பாக வாகன கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டுள்ளனர். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், களுத்துறை மாவட்டத்தில் உள்ள பத்து தொடக்கம் பன்னிரண்டு சதவீதமானோர் வீடுகளின்றியே வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் நூற்று ஐம்பத்து ஐந்து குடும்பங்களுக்கு வீட்டு நிர்மாண திட்டத்துக்கான நிவாரணம் வழங்கப்பட உள்ளது. இதற்காக நூற்று ஐம்பத்து ஐந்து மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் அவற்றில் நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தில் உள்ள பெருந்தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த நான்காயிரம் குடும்பங்களின் இருப்பிடங்கள் தொடர்பான சிக்கல்களுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டியுள்ளது. அதற்கமைய இங்கிரிய ரைகம தோட்டத்தில் உள்ள இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு இந்திய காப்புறுதி வீட்டு திட்டத்தின் கீழ் எழுபது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அரசு ஊழியர்களுக்காக தொடர்மாடி குடியிருப்புகளை அமைத்துக் கொடுக்கவும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது என்றார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் பதவி விலகியுள்ளார்.
கீதா கோபிநாத் ஆகஸ்ட் மாத இறுதியில் தனது பதவியிலிருந்து விலகி அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு செல்ல உள்ளார். அங்கு அவர் பொருளாதாரத்துறையில் ஆரம்ப கிரிகேரி மற்றும் அனியா காஃபி பொருளாதார பேராசிரியராக பணியாற்ற உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜார்ஜிவா இன்று அறிவித்துள்ளார். கீதா கோபிநாத் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் தலைமை பொருளாதார நிபுணராக சர்வதேச நாணய நிதியத்தில் இணைந்தார். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளராக பதவி உயர்வு பெற்றார்.
கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர்கள் எதிர்நோக்குகின்ற பல்வேறு பிரச்சினைகள் மற்றும் தேவைகள் தொடர்பாக கல்விசார் ஊழியர்கள் சங்கத்தினர் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தனர்.
கல்விசார் ஊழியர் சங்கத்தின் தேசிய மற்றும் மாவட்ட மட்ட நிர்வாகிகள் நேற்று கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர, மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் எஸ் குணநாதன் ஆகியோரை திருகோணமலையில் வைத்து சந்தித்தனர். சந்திப்பு தொடர்பில் கல்விசார் ஊழியர்கள் சங்கத்தினர் தெரிவிக்கையில்,
கல்விசார் ஊழியர் சங்கம் சார்பாக திருக்கோயில் வளையத்திலிருந்து இன்று கிழக்கு மாகாணத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். பொதுவாக கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர்கள் எதிர்நோக்குகின்ற பல்வேறு பிரச்சனைகள், தேவைகள் தொடர்பான விடயங்களை கலந்துரையாடுவதற்காக நாங்கள் இன்றைக்கு வருகை தந்தோம். குறிப்பாக தேசிய ரீதியாக தொழிற்படுகின்ற எங்களுடைய சங்கத்தை கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் அதற்கான செயற்திட்டத்தை முன்மொழிவதற்காகவும் இன்று நாங்கள் முதலில் ஆளுநரை சந்தித்து சில விடயங்களை கலந்துரையாடினோம். அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண கல்வி அமைச்சினுடைய செயலாளருடன் சாதகமான வகையில் நாங்கள் கலந்துரையாடி எதிர்காலத்தில் ஆசிரியர்களுடைய செயற்திட்டங்களில் சாதகமான முடிவுகளை எடுப்பதற்கு நாங்கள் பல்வேறு பரிந்துரைகளை முன்வைத்துள்ளோம். அந்த வகையில் ஆசிரியர் இடமாற்றம் சம்பந்தமாக இடம்பெறுகின்ற பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகள் தொடர்பாகவும் தேசிய இடமாற்ற கொள்கைக்கு மாற்றமாக இடம்பெறுகின்ற சில ஒரு சில செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் ஆசிரியர்கள் சம்பந்தமான சில கெடுபிடி செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் நாங்கள் கலந்துரையாடுகின்றோம். அது தொடர்பான முன்மொழிவு ஒன்றையும் சில விடயங்களை மாற்றம் செய்வதற்கான முன்மொழிவு ஒன்றையும் கல்வி அமைச்சினுடைய செயலாளர் கோரியிருக்கின்றார். அதையும் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் வழங்குவதன் வாயிலாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற கல்வி சார்ந்த, குறிப்பாக ஆசிரியர்கள் சார்ந்த நலன்களில் தொழிற்படுவதற்கு எங்களுடைய சங்கம் உறுதுணையாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறோம்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.